நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து அர்ஜுன் சார்கிட்ட ஒர்க் பண்ணேன், பரசுராம் மதராசி. அப்புறம் சரண் சார்கிட்ட வந்து ஒட்டாரம் படம் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து அப்படியே முயற்சிகள் போயிட்டே இருந்துச்சு. இப்போ நம்ம படம் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு எல்லாருமே அதானே அசிஸ்டன்ட் டைரக்டர்னாவே பெரிய ஒரு ஹீரோ வச்சு பண்ணணும், கமர்ஷியல் படம் பண்ணணும்னு சொல்லி தான் நம்ம எல்லாருமே அதுக்கான முயற்சிகள் தான் போயிட்டே இருக்கோம். அது அப்படி அப்படியே தள்ளி போய் சரி நம்ம ஒரு சின்ன பட்ஜெட்டில் நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த நம்ம செய்வோம் அப்படிங்கிறதுக்காகத்தான் சரி நம்ம ஊரில் போய் நம்ம நல்லா நம்ம வாழ்வியலில் படம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கான கதைகள் தேடல் இருக்கிற போது தான் தெரிஞ்சுது நாம் எவ்வளோ தூரம் எவ்வளோ விஷயங்களை வந்து நம்ம வந்து மிஸ் பண்ணிக்கிறோம்னு அப்புறம் தான் தெரிஞ்சுது. ஏன்னா நம்ம வாழ்க்கைக்கு பின்னாடி சாதாரணமாக கடந்து வந்துடுவோம் ஒரு விஷயத்த. ஒரே ஒரு சம்பவம் தான் எனக்கு ரொம்ப மனசை உலுக்கி எடுத்துச்சு. அது ஒரு சின்ன சம்பவம் தான். எப்படின்னா ரொம்ப வெள்ளந்தியான மனிதர். எப்படி அந்த காட்டுக்குள்ளே போய் வேலை செய்வார், தோட்டத்துக்குள்ள வேலை செய்வார். மற்ற எந்த வெளி உலக அறிவு கூட அவர் கிடையாது. தோட்டக்காய் போவார், காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த காட்டுக்குள்ளே வேலை செய்வார், வந்துடுவார். மானாவாரி நிலம் தான். மானாவாரி இல்லைனாலும் அந்த கல்லுகளை பொறுக்கி போட்டுட்டு அப்படியே அந்த அவர் அந்த நிலத்தை தவிர வேறு எதுவுமே தெரியாது. அப்படி தான் அவர் வெள்ளந்தியாக வாழ்ந்தார். ஒரு இடத்துல அந்த அவங்களுடைய பசங்க ரெண்டு பசங்க வந்து பெருசாகி அவங்க ஒரு இடத்துல சரியாக வேலைக்கு போகாமல் ஒரு இடத்துல அந்த நிலத்தை வித்துறாங்க. இது கூட அவருக்கு தெரியாது. ஏன்னா அவர் கூட்டிகிட்டு போகிறாங்க, கூட்டிகிட்டு போய் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கூட்டிகிட்டு போய் விட்ருவாங்க. கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி கடனாகி போச்சுப்பா, நீ கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ கூட அவர் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்துட்டு அது எப்பவும் போல் மறுபடியும் வந்து அந்த நிலத்துலையே போய் மறுபடியும் வேலை செய்கிறாரு. வாங்கணும்னு வந்து சரி ஏதோ ஒரு சரி கொஞ்ச நாளைக்கு இப்படி தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. ஆனால் தொடர்ந்து அதை வந்து அந்த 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 நிலத்துலையே அவர் வேலை செஞ்சுட்டே இருக்கார். ஒரு இடத்துல அந்த நிலத்தை விட்டு அவர் வரல. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 வருஷம் அந்த நிலத்துலையே இருந்தார். அவர் கிட்டத்தட்ட ஒரு அந்த கிராமத்துலேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் இருக்கும். நம்மளாம் இன்றைக்கி 1 கிலோமீட்டர் போகணுன்னாவே அவ்வளோ பயமாக இருக்கும். அந்த 10 வருஷம் அந்த ஒரு பெரிய கள்ளி செடி இருக்கும், அதுக்குள்ளேயே படுத்துக்குவார். அதுக்குள்ளேயே அந்த நிலத்துக்குள்ளேயே தான் இருப்பார். இரவானா நிலத்தை பற்றி பேசுவார். இவ்வளோ விளைஞ்சது, அவ்வளோ விளைஞ்சது, நீங்கள் அவ்வளோ எடுத்துகிட்டு போங்க, இவ்வளோ எடுத்துட்டு போங்க. நைட்டு 12 1 மணி வரைக்கும் கத்திக்கிட்டே இருப்பார். அவர் வீட்டுக்கே வரல. சாப்பாடு கொண்டு போய் வைப்பாங்க, ஒரு சாதம் சாப்பிடுவார், இல்லை சாப்பிடாம மாதிரி. இந்த மாதிரி அவர் ஒரு இடத்துல மனப்பத்தலாகி அந்த நிலத்துலேயே இருக்கார். ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சத்தம் வரல. எல்லாம் போய் பார்க்குறபோது நிலத்தை செத்து கிடக்காரு. ஸோ அந்த மனிதரோட கதை தான் நம்ம சொல்லணும்னு சொல்லி நம்ம அந்த கதை பண்ணியிருக்கேன். இப்போ நினச்சாலும் எனக்கு அது ரொம்ப உலுக்கி எடுக்கும். நம்ம என்னதான் வந்து கற்பனையாக சில விஷயங்களை செஞ்சாலும் நம்ம வந்து மகிழ்விக்குமா வழியா, ஆனால் உண்மையை தான் வந்து நம்ம வந்து இன்னும் நல்லா உலுக்கி எடுக்கும். அந்த சம வெப்புமே எனக்கு வந்து ரொம்ப உலுக்கி எடுக்கும். ஸோ அந்த மனிதனுடைய கதை தான் நான் வந்து செய்யணும், பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படம் கதை பண்ணேன்.